Hello guys, welcome back to G G M Samayal. ரொம்ப நாள் கழிச்சு வீடியோ போட போகிறேன். அதுவும் வந்து இன்றைக்கி புதுசாக ஒரு வீடியோ போட போகிறேன். என்னன்னாக்கா, இந்த ஹேமந்த் பக்கத்தில் இருக்கான் பாருங்க. எட்டி பாரு ஹேமந்த். ஹேமந்த் இருக்கான்ல, இப்போ வந்து ரீசெண்டாக வந்து ஓடிஜி வாங்கியிருந்தோம். ஓடிஜி என்கிட்ட மாட்டிக்கிச்சு, நான் ஓடிஜி கிட்ட மாட்டிக்கிட்டேன். ஏன்னாக்கா அது வந்ததுலேருந்து இப்போ புதுசாக ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி நாங்கள் வாங்கியிருந்தோம். அப்போ வந்து கொஞ்சம் டேமேஜ் ஆனதுனால அதை ரிட்டர்ன் கொடுத்துட்டு திருப்பி நான் வாங்கவே இல்லை. அதுக்கப்புறம் இப்போ மறுபடியும் வந்து நான் ஓடிஜி வாங்கினேன். அது வாங்கினதுலேருந்து பீஸா வேணும் பீஸா வேணும்ன்ட்டு பீஸாக்கு எல்லாமே ரெடியாக இருக்குது. ஆனால் எனக்கு தான் செய்ய டைம் இல்லை. அதனால இன்ஸ்டண்ட்டாக வந்து அவங்களுக்கு பீஸா மாதிரி மேலே மூடி டக்குன்னு செஞ்சு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரெட்டில் பண்ணி கொடுக்கலான்ட்டு ஒரு ஐடியாவில் இப்போ வந்து எல்லாமே ரெடியாக இருக்குது. என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு ஓடிஜியில் வந்து இதுக்கு முன்னாடி நான் வந்து சிக்கன் செஞ்சுருந்தேன். அது வந்து டைமிங் செட் பண்ணி வைக்கிறேன். அது வந்து தவால கூட டக்குன்னு ஆயிட்டு இருக்கும் போல இருக்குது. அதில் டைமிங் வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வைக்கிறேன், அதுக்கப்புறம் டுவெண்ட்டி மினிட்ஸ், அதுக்கப்புறம் ஆஃப் அன் ஹவர் வைக்கிறேன். அது வந்து தந்தூரியாவே ஆக மாட்டேங்குது. ஏன்னா நான் வந்து கலர் ரொம்ப யூஸ் பண்ண மாட்டேன். கலர் யூஸ் பண்ணாததுனால அந்த மாதிரி இருக்கா, இல்லை கலர் யூஸ் பண்ணியிருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்குமா என்னன்னு தெரியல எனக்கு. அந்த ஓடிஜி வந்து கொஞ்சம் எனக்கு புதுசு, பழக்கம் இல்லை இல்லையா, அதனால அப்படி இருக்கோ என்னமோ தெரியல. இப்போ செகண்ட் டைம் வந்து நான் பிஸ்ஸா செய்ய போகிறேன். அது எப்படி இருக்குன்னு பார்ப்போம். எப்படி இருந்தாலும் ஹேமந்த் சாப்பிட்டே அவன்ட்டு இருக்கான்.
தள்ளி போகுமா அம்மா?
இப்போ இன்னைக்கு காலையிலே சொல்லிட்டு போயிட்டான், எனக்கு வந்து பிஸ்ஸா ரெடியாக இருக்கணும் அப்படின்ட்டு. சரி வந்ததுக்கப்புறம் ரெடி பண்ணிக்கலான்ட்டு இவர் வந்துட்டாரு. வந்ததுக்கப்புறம் அது நின்று பார்த்தே ஆகணும், பண்ணியே ஆகணும் அப்படின்ட்டு. சரி இப்போ நம்ம எல்லாம் ரெடியாக வச்சுருக்கேன், பண்ணிடலாம். எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். நான் வந்து ஒரு பேன் எடுத்து வச்சுருக்கேன். இல்லைன்னா நம்ம ஒரு தட்டு கூட வச்சுக்கலாம். அதில் வந்து பட்டர் ஷீட் கொஞ்சம் போட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து இதில் வந்து வெங்காயம், தக்காளி, குடமிளகா, அதுக்கப்புறம் ப்ரெட்டு வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன் சைடில் இருக்கிறதெல்லாம். அதுக்கப்புறம் வந்து கார்ன் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து பிஸ்ஸா சாஸ், இது வந்து டொமேட்டோ கெச்சப், இது
டொமேட்டோ கிச்சாப்பா
கெச்சப், இது வந்து சீஸ் ரெடிமேடாகவே விற்கிது, இது வாங்கியிருக்கேன் நான்.
சீதாவோட சீதாமா மாமா அப்போ வாங்குனீங்களா?
ஆமாப்பா, அதே தான்ப்பா.
அப்போ வாங்கி எப்படி வச்சுக்கிறீங்க வயிற்று
நீங்கள் செஞ்சு தாங்கம்மா, நாங்கள் எப்படினாலும் சாப்பிட்ருவோம் அப்படின்னு இருக்காங்க.
செஞ்சிரும். நான் வந்து பட்டர் வந்து ரூம் டெம்பரேச்சரில் எடுத்து வச்சுருந்தேன் ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே. அதனால் அந்த பட்டரை நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ பட்டர் நான் வந்து நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டாச்சு. ப்ரெட்டு வந்து சைடில் இந்த ஓரத்தெல்லாம் கட் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன்.
அம்மா டயாங்கல் தேவை போகிறீங்களா? அந்த சார்ஜ் நல்லாயிருக்கும்.
இப்போ இந்த ப்ரெட்டை வச்சுட்டு நம்ம டொமேட்டோ கெட்சப்பை வந்து நல்லா அப்ளை பண்ணி வச்சுக்கலாம் மேலே. ஏஞ்சி சாப்பிட்டா நல்லாயிருக்கும்.
தம் தம்த்து தச்சு வாசனை அடிக்கிறோம்மா. ஃபீடா வாசனை அடிக்குது. ஃபீஸா.
பீஸா வாசனை அடிக்குதா?
ஆமாம், எனக்கு வாசனை அடிக்குது. உங்களுக்கு வாசனை அடிக்குதாம்மா?
எனக்கு அடிக்கலையே.
ஆனால் இங்கே வந்து நெல்லி பார்த்தாடாமா வருது. ஆ, சின்ன பையன் இருக்கு.
இப்போ அடுத்த லேயர் வந்து நம்ம வந்து சீஸ் போட போகிறோம்.
டைம் ஓடி போட்டு கொஞ்ச நேரத்தில் கையில் கொண்டுட்டாங்க. மெத்து மெத்து
இது சாப்பிட்றதுக்கு இல்லைடா, இது இது பிசு பிசுன்னு ஆகிடும்.
உன் கையில் எப்படி பண்ணி பார்ப்போம். பிரி பித்தனை ஆயிருமா?
ஆமாம்.
தண்ணி ஊற்றிக்கிறாங்களா? ஐசி பஸ் ஃபெட்டு வாசனை.
ஓகே, இப்போ நெக்ஸ்ட் லேயர் வந்து மறுபடியும் நம்ம ப்ரெட் வைக்க போகிறோம். இப்போ அடுத்த லேயர் வந்து நம்ம ப்ரெட் வச்சுக்கலாம். இப்போது இதுக்கு மேலே வந்து கொஞ்சமாக மறுபடியும் பட்டர்.
இது வந்து பீட்சா சாஸ். இது இந்த பீட்சா சாஸை அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணிடலாம்.
ம் ம்
நல்லா ஸ்ப்ரெட் பண்ணியாச்சு. ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து நெக்ஸ்ட் நம்ம எடுத்துருக்கிற வெஜிடபிள்லாம் போட்டுடலாம். வெங்காயம், ஆனியன்,
ஆனியன் வெங்காயம்,
ஆனியன்லாம் ஃபுல்லாக போட்டாச்சு. நம்ம எவ்வளோதான் வீட்டில் வந்து சாப்பாடு கூட குழம்பு கொடுத்தோன்னா அதில் வந்து பசங்க வந்து இந்த வெங்காயம் தனியாக, தக்காளி தனியாக, அதில் பீன்ஸு, கேரட் இருந்தால் அழகாக தனியாக எடுத்து போட்டுருவாங்க. ஆனால் கடைக்கிட்டுன்னு போயிட்டு பர்கர்லேயும் பீஸாலேயும் மட்டும் அப்படியே இழுத்து சாப்பிடுவாங்க பாருங்கள். அப்படி இருக்க கேட்டால் இது நல்லா இருக்குமா, சூப்பராக இருக்குது. அவ்வளோதான், ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் நேரம்தான்.
மிளகா
நெக்ஸ்ட் வந்து கொடை மிளகா, கேப்சிகம்.
மிளகா கொடை மிளகா, கேப்சிகம், மிளகா மிளகா.
சாப்பிட்றியா? அப்படியே அப்படியே சாப்பிட்றியா?
ஆ
அடுத்து கார்ன் போட போகிறோம்.
அண்ணா வந்தானே பார்த்தோமா? அண்ணா வந்தானே பார்த்தோமா? நான்
அண்ணா வருவான், வந்துட்டே இருப்பான். நெக்ஸ்ட் கார்ன், ஃபுல்லாக கார்ன்.
அடுத்து சீஸ், ஃபைனலி சீஸ்.
சீஸ் வாசனை அடிக்குது. வெங்காயம் வாசம், வெங்காயம் வாசனை அடிக்குதுமா எனக்கு.
வெங்காயம் வாசனை அடிக்குதா?
ஆமாம், அப்புறம் பீதா வாசனை அடிக்குது, வெங்காயம் வாசனை அடிக்குது.
Ready pizza, instant pizza. டக்குன்னு வந்து வெங்காயத்தை அரிஞ்சு தக்காளி அரிஞ்சு ஆல்மோஸ்ட் ரெடி. ஓகே, ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்துகிட்டு போய் ஓ ஓடிச்சியில் வச்சிடலாமா?
கிச்சனில் வேணாம்.
ஏய் நல்லா இருக்குது வாசனை.
கண்ணு மூடிட்டே என்ன கண்ணு மூடிட்டு
ஆஹா இருடா தள்ளுறா. ஏய் எவ்வளோ பேசுறா. தொட்டா சூடு மூஞ்சிலாம் போச்சு.
சுட சுட டீ. அடாடாடா, புள்ள என்ன கருப்பா பூச்சி. போடு அடி அடி, போடு போடு போடு, அப்படிதான். நல்லா அடி, நல்லா அடி, போடு. திடீர்னு என்னடா மழை புயல்லா, இசைய கத்துக்கிட்டு நான் ஆகுறேன்டா ஒரு இசை புயலா. சாரி கம பாதனி சோ, என்ன இவ்வளவு வேகமா போகுது? ஆகா, பீட்டை பிடிக்க முடியலையே.
சின்னதா தாங்குமா, அண்ணாக்கு பெருசா தாங்குமா?
ம் சரி, இப்போ கையெல்லாம் வச்சிடாதீங்க இதில்.
அண்ணாதான் பெரிய பையன்ல, அண்ணாதான் பெரிய பையன்ல, அண்ணாக்கு பெருசா தாங்குமா? நானா சின்ன பையன், நான் எனக்கு குட்டியா தாங்க. அண்ணா நான் உனக்கு பெருசு, உனக்கு பெருசு.
பீட்சா வந்து சூப்பராக ரெடியாக இருக்குது, செம்மையாக இருக்குது. நான் வந்து நடுவில் ஒரு தப்பு பண்ணிட்டேன்.
நான் பீட்சா பண்ணும்போது
என்னன்னா, இந்த ஓரிகனோவும் சில்லி ஃப்ளேக்ஸையும் போட மறந்துட்டேன். ஏதோ ஒன்று குறையுதுன்னு உத்து உத்து பார்த்துட்டே இருந்தேன். பார்த்தாக்கா ஓரிகனோ சில்லி ஃப்ளேக்ஸுமே போடவே இல்லை. அப்புறம் வந்து படுத்துக்குன்னு போத்திக்கிட்டேன்னா போத்திக்கின்னு படுத்துக்கினான்ட்டு ஓப்பன் பண்ணி எல்லாத்தையும் தூவி விட்டேன். தூவி விட்டுட்டு மறுபடியும் வந்து வச்சுட்டேன். வச்சுட்டு அது உடனே முடிகிற ஸ்டேஜில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் இன்னொரு வாட்டி இன்னொரு ரெண்டு நிமிஷம் வச்சு ஒன் செவன்ட்டி டிகிரியில் ரெண்டு பக்கமே ஹீட் ஆகிற மாதிரி வச்சுட்டு ஒரு டூ மினிட்ஸ் வச்சுட்டேன். இப்போ செம்மையாக இருக்குது. கட் பண்ணலாம்.
பூனமே வளையல நினைத்தேன். ஆமா, ஒரு தெப்பத்து குட்டியில போட்டு தாங்கம்மா,
கை வச்சிடாத எமன்.
சாப்பிட முடியல. அண்ணா அது கிட்டுக்கா போய் வாசம் பாரு, செம்ம வாசம்.
ஏய்,
ஆஹா, உள்ள ஃபேன்ஸ். ஏ ஓகி, சூப்பரா கழட்டி விட்டுட்டு போயிட்டேடா. டேய் ஓகி, மூடிட்டாருங்க.
சூப்பராக இருக்குது.
ஓகி.
Bread pizza amazing, செம்மையாக இருக்கு.
என்னங்க ஓகி சார், சிப்ஸ் சாப்பிடுங்க.
செம்மையாக இருக்குது, வேறு லெவலில் இருக்குது, அருமையாக இருக்கு. அந்த ப்ரெட் வந்து அவ்வளோ கிறிஸ்பியாகவும் மேலே வந்து அந்த சீஸ் பயங்கரமாக இருக்குது, செம்மையாக இருக்கு,
அம்மா எது தாங்கம்மா தாடு மாதிரியே இருக்கு.
செம்மையாக இருக்குது. பசங்களுக்கு கொடுக்கலாம்.
எனக்கு ஒன்று பெருசாக தாங்க, அண்ணா ஒன்று பெருசாக தாங்கம்மா.
ஓகே, பெருசு பெருசாகவே கொடுத்துருவோம். எவ்வளோ பெருசு வேணும்?
ம் இதோ இந்த ரவுண்டு இருக்கும், வலையில போகக்கூடாது, அதிலே எல்லாம் இருக்கணும். எனக்கு மட்டும் போங்கம்மா. சாப்பிட்டாம்மா?
இருப்பா,
அம்மா ஃபோன் எடுத்து சாப்பிட்றம்மா.
வண்ணா வண்ணா கையில சாப்பிடு.
இரு, சூடாக இருக்கு போது.
அண்ணா போடுங்கம்மா.
அண்ணாக்கு போடுறேன்ப்பா, அண்ணாக்கு போ, அண்ணாக்கு பாவமா.
அண்ணா பாவம். ஆமாம் அண்ணா, எந்த ரெண்டு பாத்ரூம் போறேண்ணா.
நல்லா பண்ணிக்கிங்கோ.
ஆ அம்மா பாத்ரூம் அடிக்குது, சூடாக முடி. ம்
அப்பாவை கூப்பிடு.
அப்பா வாங்க சாப்பிடுங்க.
அப்பா காணுமாமா.
அப்பா சாப்பிடுவார். ஏங்க எப்படி இருக்கு?
ம்
ம் எப்படி இருக்குது ஏமன்?
ம்
முகேஷ் நல்லா உட்காரு. ஏ நல்லா உட்காடுறா. நீ சொல்லு முகேஷ், எப்படி இது?
ம்
பிரெட் பீஸா சாப்பிட்ற மாதிரியே இல்லை இல்லை. கொஞ்சமாக பட்டர் தடவி
கொஞ்ச நேரத்துல கரைஞ்சிரும். டேஸ்ட் வைஸ் சூப்பரா இருந்துச்சு. ஆனா பிரைஸ் வைஸ் டூ நைன்டி five கொஞ்சம் அதிகமா இருந்தது. நான் போட்டு உள்ள கல கலக்கன்னு கலக்குனதுக்கு அப்புறமா டெடி பியரோட தலை தனியா வந்துருச்சு.
பட்டர் தடவிட்டு
சரி பரவாயில்ல, நானும் குடிக்க ஆரம்பிச்சிட்டேன். சூப்பரா இருந்துச்சு. அப்புறம் குடிச்சு முடிச்சுட்டு அண்ணா நகர் சிப்லி டெசர்ட்ல இருந்து அப்படியே வண்டி எடுத்து அண்ணா நகர்ல இருக்க ஹாப்பி எண்டிங்க்கு போயிட்டோம்.
இந்த குடமிளகா இதில் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க.
அங்க பர்பிள் கலர்ல என்ன இருக்குன்னு கேட்க ஒன் எயிட்டி ருபீஸ்க்கு பிளாக் கரண்ட் ஐஸ்கிரீம் இருக்குன்னு சொன்னாங்க.
நான் வந்து குடமிளகா சாப்பிட மாட்டேன், செம்மையாக இருக்குது.
சரி கொடுங்கன்னு வாங்கி சாப்பிட்டு பார்த்தா செம்ம டேஸ்டா இருந்துச்சு.
எடுத்துக்கோ, இது அம்மா கட் பண்ணி தரேன்.
உள்ள அந்த ட்ரை பிளாக் கரண்ட் போட்டிருந்தாங்க, செம்மையாவே இருந்தது.
வச்சுக்கோ நான்
அதை சாப்பிட்டு அண்ணா நகர் வாக்லயே அப்படியே ரோட்ல நடந்து வந்துட்டு இருக்கும்போது பார்த்தா ஒரு அண்ணா வண்டியிலே கலர் கலரா ட்ரிங்க்ஸ் வச்சு வித்துட்டு இருந்தாங்க.
ஃபஸ்ட்டு லேயர் வந்து ப்ரெட்டு, பட்டர், அதுக்கப்புறம் வந்து டொமேட்டோ கெச்சப், அதுக்கப்புறம் சீஸ், அது செகண்ட் லேயர் மறுபடியும் ப்ரெட்டு, பட்டர்,
அதுலயும் பர்பிள் கலர்ல இருக்க பிளாக் கரண்ட் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு வாங்கினேன். பால் சர்பத் டேஸ்ட்ல இருந்துச்சு. டோட்டலா ஃபைவ் டுவெண்ட்டி செவன் ருபீஸ் ஆச்சு. நெக்ஸ்ட் என்ன கலர்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
பீஸா சாஸ், அதுக்கப்புறமா வந்து நம்ம அடுத்து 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 நிறைய வெஜிடபிள்ஸு எல்லாமே கார்ன்லேருந்து போட்டோம்.
இன்னைக்கு பர்பிள் கலர் ஃபுட் சேலஞ்சோட பார்ட் டூ பார்க்கலாமா? அதுக்கு முன்னாடி ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் இந்த பர்பிள் போபா தாங்க.
செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க.
இதுல என்ன ஸ்பெஷல் கேட்டீங்கன்னா இந்த குட்டி ஐஸ் டெடி பியர் தான்.
நீ சாப்பிட்றா,
பார்க்கவே செம்ம கியூட்டா இருக்கு.
சாப்பிடலாம்.
இந்த குட்டி டெடி பியர் வந்து ஸ்விம் பண்ணிட்டு
சாப்பிட்றா.
ம் உனக்குமா இந்த முகேஷ்க்கு அடுத்தது
இருக்க மாதிரி. ஆனா கொஞ்ச நேரத்துல கரைஞ்சிரும்.
வெஜிடபிள்ஸ் யார் சாப்பிடுவா?
டேஸ்ட் வைஸ் ஒன் எயிட்டி டூ ருபீஸ்க்கு பிளாக் கரண்ட் ஐஸ்கிரீம் இருக்குன்னு சொன்னாங்க.
இது நான் தக்காளியா?
ஆமாம்,
சரி கொடுங்கன்னு வாங்கி சாப்பிட்டு பார்த்தா செம்ம டேஸ்டா இருந்துச்சு.
தக்காளி எனக்கு பிடிக்காது.
உள்ள அந்த ட்ரை பிளாக் கரண்ட் போட்டிருந்தாங்க, செம்மையாவே இருந்தது.
எனக்கு பீதாலாம் பிடிக்குமா?
அதை சாப்பிட்டு அண்ணா நகர் வாக்லயே அப்படியே ரோட்ல நடந்து வந்துட்டு இருக்கும்போது பார்த்தா ஒரு அண்ணா
லட்டு பிடிக்கா வெங்காயம்
காட்டுப்பா.
வண்டியிலேயே கலர் கலரா ட்ரிங்க்ஸ் வச்சு வித்துட்டு இருந்தாங்க.
பிடிக்காது.
அதுலயும் பர்பிள் கலர்ல இருக்க பிளாக் கரண்ட் எயிட்டி ருபீஸ்க்கு வாங்கினேன். பால் சர்பத் டேஸ்ட்ல இருந்துச்சு. டோட்டலா ஃபைவ் டுவெண்ட்டி செவன் ருபீஸ் ஆச்சு. நெக்ஸ்ட் என்ன கலர்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னைக்கு பர்பிள் கலர் ஃபுட் சேலஞ்சோட பார்ட் டூ பார்க்கலாமா?
இந்தா.
அதுக்கு முன்னாடி ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் இந்த பர்பிள் போபா தாங்க. இதுல என்ன ஸ்பெஷல் கேட்டீங்கன்னா இந்த குட்டி ஐஸ் டெடி பியர் தான். பார்க்கவே செம்ம கியூட்டா இருக்கு. இந்த குட்டி டெடி பியர் வந்து ஸ்விம் பண்ணிட்டு இருக்க மாதிரி.
பீஸா இன்னைக்கு ஈவினிங் எல்லாமே முடிஞ்சு போச்சு. பசங்க அப்படி வெளுத்து வாங்குறாங்க பாருங்க, காலி ஆயிடுச்சு. மறுபடி இன்னொரு வீடியோவில் பன்னு இல்லைன்னா ப்ரெட்டு இல்லைன்னா மறுபடியும் பீஸா வீட்லேயே வந்து டோ ரெடி பண்ணி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். அடுத்தும் பீஸாவில் தான், இது ஓவனில் ஓடிஜியில் தான் இருக்கும்னு நினைக்கிறேன் வீடியோ. Okay, bye.